நேற்று நடந்தது தான் இந்த விலாகில் பார்க்க போகிறோம். இது ஒரு ஃபுல் வீடியோவாக இருக்கும். நேற்று வேர் பண்ணியிருந்த இந்த சாரியோட பேக் ஸ்டோரி என்னென்னா, பொங்கல் கழித்து ஒரு தடவை ஊருக்கு போயிருந்தேன். அப்போ அம்மா வந்து பக்கத்தில் இருந்த கடை, சின்ன கடை, அந்த கடையில் போயிட்டு அவசர அவசரமாக நான் கிளம்பும்போது எடுத்துன்னு வந்து கட்டிக்கோ, இது உனக்கு இந்த கலர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் இந்த கலர் ரொம்ப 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 பிடிக்கும். சிம்பிளான சாரீ தான். அதில் அந்த ரோஸ் பூலாம் போட்டிருக்கோம். எனக்கு அந்த மாதிரி பெரிய பெரிய பூ போட்ட சாரீ ரொம்ப பிடிக்கும். அதனால் அம்மா பார்த்து எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தது. நல்லா பஞ்சு மிட்டாய் கலரில் நல்லாயிருக்கும், எனக்குமே நல்லாயிருக்கும். அதில் வந்து அந்த கிரே கலரில் ஃப்ளாரல் இருக்கும். அதுக்கு மேட்ச் பண்ணி ஒரு ப்ளவுஸ் போட்டு இன்றைக்கி இந்த சாரீ வேர் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ. மோஸ்ட் ஆஃப் சாரீ வந்து அம்மா எடுத்து கொடுத்தது இருக்கும். நான் அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஈவினிங் ஒர்க் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம், ஈவினிங் ஒர்க் முடிஞ்சு வெளியில் வந்தபோது செந்தில் காலால் என்னமோ பண்ணிகிட்டு இருந்தார்ல, ஒன்றும் இல்லை, செப்பல் கீழே விழுந்து கவுந்து விழுந்துருச்சு. அதை திருப்பி திருப்பி போடுறதுக்கு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணார். அப்புறமா திருப்பி போட்டுட்டு என்னை வந்து கூப்பிட்டு வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் கிச்சன் இப்படி தான் இருந்தது. எல்லாமே அங்கங்கே அங்கே வச்சு அப்படி அப்படியே இருந்தது. போக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் போனேன். மதியம் சாப்பிட்டு எல்லோரும் எடுத்து வச்சப்போ இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாப்பா, பெரிய பாப்பா இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகல. அவள் நேற்று வயிறு வலின்னு சொல்லியிருந்தா. இன்றைக்கி கிளியர் ஆயிடுச்சு. ஆனாலும் லீவ் போட்டே ஆகணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் லீவ் போட்டால். இங்கேருந்து லீவ் போட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கிட்ட போய் உட்காந்துக்கிட்டா. சும்மா சினுங்கனாலே அவங்க பாட்டியாலெல்லாம் தாங்க முடியாது. ஐயோ குழந்தைக்கு உடம்பு சரியில்லை விடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க. நம்மளும் என்ன பண்ண முடியும் அவ்வளோதான் சொல்லிட்டு லீவ் போட்டு ஜாலியாக இருந்துட்டா. ஒரு விஷயம் இங்கே கேட்டு நடக்கலைன்னா இங்கே வந்து அடம் பிடிக்க மாட்டா, எதுவுமே பண்ண மாட்டா. டேரெக்டாக அவங்க ஆயா கிட்ட போயிடுவா. அவங்க ஆயா கிட்ட கேட்டால் போதும், எதுவாக இருந்தாலும் நடந்துருன்றது அவளுக்கு தெரியும். அவங்களும் அவள் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, செஞ்சுருவாங்க. அப்படி ஒரு செல்லம். இப்போ தேவலாம் அவங்க ஆயா கிட்ட. அவங்க தாத்தா இருந்தப்ப இன்னமும் செல்லம், அவ்வளோ ஒரு செல்லம் எமோஷனிக்கு. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் கிச்சன் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு ரொம்போண்டு சாம்பார் மட்டும் இருந்தது, அதை மட்டும் சூடு பண்ணி வச்சுட்டு மற்றதெல்லாம் வேஸ்ட்டாக இருந்தது எடுத்து போட்டுட்டேன். யூஸ்வலாக வந்து ப்ரோட்டீன் பவுடர் கலந்து பால் வந்து தம்பி கொடுத்துட்டு போயிடுவான் ஈவினிங். இன்றைக்கி பால் மட்டும் காய வச்சுட்டு போயிட்டான் என்னை கொடுக்க சொல்லிவிட்டு. அதுவுமே இருந்தது, அதையுமே அப்பாவுக்கு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொடுக்குற மாதிரி தான் இருந்தது. ஒரு 7 மணி போல் தான் கொடுத்தேன். ஏன்னா ஈவினிங் கஞ்சி லேட்டாக தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னான். பாலில் கொஞ்சோண்டு டீ கேட்டிருந்தாரு செந்தில், அவருக்கு டீ வச்சு கொடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து சித்தி வந்திருந்தாங்க, அம்மாவோட தங்கச்சி, பெரிய தங்கச்சியும் தம்பியும் வந்திருந்தாங்க. என்னால் ஆஃபீஸ்லேருந்து பர்மிஷன் சொல்லிட்டு வர முடியல. வந்துட்டு நான் வரதுக்குள்ளவே போயிட்டாங்க. நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அது இருந்தது. அதில் ஒரு ரவுண்டு முறுக்கு பாக்கெட்டை காலி பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த ஓலை பக்கோடா, ஆனியன் பக்கோடா, அப்புறம் இந்த கஜ்ரா, குட்டி குட்டி கஜ்ரா, அப்புறம் ஹைட் அண்ட் சிக் பிஸ்கெட்டு, அப்புறம் டேட்ஸ், பிளாக் டேட்ஸ், இது எல்லாமே வந்து சித்தி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வந்து பார்த்துட்டு அழுதுட்டு தான் போகிறாங்க எல்லாரும். ஒன்றும் பண்ண முடியல. நம்மளும் அவங்கள பார்த்தா கஷ்டமாக இருக்குது, நம்மளை பார்த்தா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்படி தான் போயிட்டுருக்கு.
அப்புறம் இட்லி இருந்துச்சு. ரொம்ப நாளாக வந்து ஒரு டைம் வந்து இந்த சித்து இட்லி செஞ்சுருந்தேன்ல, முட்டை இட்லி அப்படின்னு சொல்லிட்டு, அதுலேருந்து சின்ன பாப்பா கேட்டுகிட்டே இருந்தா அது வேணும் வேணும்னு பிடிச்சி போச்சு. அதனால் சரி இன்றைக்கி நேற்று காலையில் சுட்ட இட்லி இருந்ததா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன், அதை இன்றைக்கி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு குடமிளகா இந்த தடவை கட் பண்ணி போட்டிருந்தேன். வெங்காயம், தக்காளி, குடமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை போட்டு நல்லா தாளிச்சிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுட்டு கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாமே போட்டு நல்லா இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் முட்டை எத்தனை வேணுமோ உடச்சி ஊற்றி நல்லா அப்படியே கிளறிக்கலாம். இது வந்து ஃபுல்லாக வேகக்கூடாது, ஒரு ஆஃப் வெந்திருக்கும் போதே நம்ம வந்து இட்லியை போட்டுடணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டி முட்டை மட்டும் தனித்தனியாக தெரியும், இட்லி தனித்தனியாக தெரியும். அதனால் ஒரு கலக்கி ஸ்டேஜில் இருக்கும்போதே நம்ம வந்து இட்லியை உதிர்த்து வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து எடுத்து உதிர்த்தோன்னா நல்லா உதிரி உதிரியாக வரும்னு சொல்லிட்டு போன வீடியோவில் சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணி பார்த்தா நல்லா உதிரி உதிரியாக இருந்தது. அதை அப்படியே போட்டு அழகாக கலரிட்டேன். இதுக்கு வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்ருந்தாங்க பசங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, நான் வெறுமனவே சாப்பிட்டேன். டேஸ்ட்டாக இருந்தது. அன்னை விட இன்றைக்கி நல்லாவே இருந்துச்சு. நான் வந்து தான் ப்ரோட்டீன் மிக்ஸ் கொடுத்தேன். அதனால் லேட்டாக தான் கொஞ்சம் கஞ்சி வச்சு கொடுத்துருந்தேன். இன்றைக்கி உளுந்தும் கேவரும் கலந்த கஞ்சி தான். உங்களோட ப்ரேயர்ஸ் ரொம்ப அப்பாவுக்கு தேவைப்படுது. எல்லாரும் வேண்டிக்கோங்க. இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு வந்து நிறையா வேல்யூ இருக்குன்றது எனக்கு தெரியும். எங்கள் சைட்லேருந்து நாங்கள் வேண்டிக்கிறோம், நீங்களும் அப்பாவுக்காக வேண்டிக்கோங்க, அப்பா சீக்கிரம் சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்போ வேண்டிக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.